வணக்கம். B.Com முடிச்சுட்டு என்ன பண்ணலாம்ன்ற கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கும். அதுவும் முக்கியமாக கிராமத்தில் செமி அர்பன் ரீஜனில் இருக்கிற மாணவர்களுக்கு இது அதிகமாகவே இருக்கும். இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்ல இருந்து அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸ்கூல்ல வந்து உங்களுக்கு உங்களுடைய ஆசிரியர் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு பெருசாக டிஸ்கஸ் பண்றது இல்லை. ஃபுல்லாக மார்க் ஃபோக்கஸ் தான். ஏதோ ஒரு டிகிரி எடுக்கிறீங்க, அதுவும் அதிகப்படியாக நீங்கள் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்றது B.Com தான். B.Com எடுக்கிறீங்க, B.Com படிக்கும் போதே நம்ம கூட இருக்கிறவங்களாம் என்ன படிக்கிறானோ அதை படிப்போம், இல்லை அதிகமான மக்கள் எதை பற்றி பேசுகிறாங்களோ அதை நம்ம எடுப்போம். இப்படிதான் நம்மளே நம்ம வந்து மோல்டு பண்ணிக்கிறோம். இந்த வீடியோல வந்து நான் ஆறு பிரச்சனைகள், அதுக்கான தீர்வுகளை நான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். இது என்னன்னா, B.Com படிக்கும் பொழுது என்னென்ன பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்றீங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை நீங்க சால்வ் பண்றது மட்டும் கிடையாது, புது வழியும் பிறக்கும். உதாரணத்துக்கு முதல் பிரச்சனையா நான் பார்க்கறது lack of awareness about the opportunities. என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னே தெரியல B.Com முடிச்சுட்டு. இன்ஃபேக்ட் நான் மாணவராக இருக்கும்போது எனக்கு தெரியாது, நான் ஆசிரியர் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு தெரியாது. இப்போ ரீசெண்டாக நான் என்ன பண்ணேன், B.Com படிக்கும் பொழுது என்னென்ன ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் இருக்குன்னு பார்த்தேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிஏ, சிஎஸ், சிஎம்ஏ அப்படின்னு ஒரு ஏசிசிஏ ஒரு ஒரு அஞ்சு லிஸ்ட்டு சொல்லலாம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, முப்பது ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ் இருக்குது. B.Com படிக்கும்போதும் நீங்கள் அதை பண்ணலாம், B.Com முடிச்சதுக்கு அப்புறமும் பண்ணலாம். முப்பது ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸ். இது யாருக்கு தெரியும்? இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இதை ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான். இப்போ இன்ஃபேக்ட் நான் இன்னும் என் மாணவர்களுக்கு கூட அதை நான் தெரியப்படுத்தலை. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கெல்லாம் இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து ஒரு நபரோ இல்லை உங்க ஆசிரியரோ இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை நீங்க படிக்கணும். இப்போ என்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா நான் அந்த முப்பது ப்ரொஃபஷனல் எக்ஸாம்ஸும் உங்களுக்கு மெயில் கூட பண்ணிடுவேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்க போறாங்க, எத்தனை பேருக்கு இது போய் சேரும், ரொம்ப மினிஸ்கியூல் அமௌண்ட் தான். ஸோ அதனால நீங்க படிக்கும் பொழுதே என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு இன்டர்நெட்ல நல்லா சர்ச் பண்ணுங்க. இதை நான் முதல் விஷயமா உங்க முன்னாடி வைக்கிறேன், யாரையும் நம்பாதீங்க, நீங்களே பாருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி எஜுகேஷன் வந்து ரொம்பவே கம்மி, முக்கியமா கிராமத்துலயும் செமி Rural செமி அர்பன் ரீஜன்லையும். ஏன் சொல்றேன்னா, குவாலிட்டி எஜுகேஷன் என்ன மீன் பண்றீங்க? டீச்சர் குவாலிட்டி இல்லையா? அதான் பெரிய பெரிய எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டு வராங்களே சார். டீச்சர் குவாலிட்டி எப்பயுமே இருக்கு. இன்ஃபேக்ட் நான் வந்து ஆச்சரியப்படக்கூடிய டீச்சர்ஸ் நிறைய பேர் நான் ஒர்க் பண்ற டெசிக்னேஷனுக்கு கீழே ஒர்க் பண்றாங்க. நான் ஆச்சரியப்படக்கூடிய நிறைய வாத்தியார்கள் சரியா பாடம் எடுக்காமலும் நான் பார்த்திருக்கேன். என்னடா இது வித்தியாசமா இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் பின்னாடி ஒரு ஃபேக்டர் இருக்கு, age factor, salary factor. Salary சரியா இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப டேலண்டடான பர்சன் கிளாஸ் சரியா எடுக்க மாட்டாரு. என்ன இப்ப எடுத்து என்ன ஆகும் போது, அவன் தான் சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜியோட ஆர்வமோட இந்த ஃபீல்டுக்கு வருவாங்க. மூணு வருஷம் நாலு வருஷத்துல மொத்தமா வந்து அவுட் ஆயிட்டு ஃபீல்டை விட்டு வெளியிலேயே போயிருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து சம்பளம் மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் இதை சுத்தி இருக்கு.
இந்த குவாலிட்டி எஜுகேஷன் எங்க மிஸ் ஆகுதுன்னா முக்கியமா ரூரல்ல. ஏன்னா அவங்கள ட்ராக் பண்றது கம்மி. எப்பயுமே எங்க குவாலிட்டி கம்மி ஆகும்னா அங்க வந்து மெக்கானிசம் சரியா இல்லைன்னா குவாலிட்டி கம்மியாகும். அதாவது நீங்க செய்யற வேலை சரியா இருக்கா இல்லையான்னு ஒரு ஆறு மாசத்துக்கோ இல்லை ஒரு வருஷத்துக்கோ ஒரு மேல் அதிகாரி உங்களை வந்து கண்காணிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் சரியா பண்ணணும்னு தோணும். அப்படி யாருமே உங்களை கண்காணிக்கலைன்னா அது அப்படியே போகும். இது முக்கியமா அரசாங்க பள்ளியிலையும் கல்லூரியிலையும் நடக்குது. இதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா இதனாலதான் குவாலிட்டி வந்து போகுது. இதை வந்து அட்ரஸ் பண்ற வகையில மாணவர்களால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ குவாலிட்டி எஜுகேஷன் போகுதுன்னா நீங்க அதுக்கான ஆல்டர்னேட்ஸை பார்க்கணும். ஆல்டர்னேட்ஸ் எங்க பார்ப்பீங்க? சும்மா இன்டர்நெட்டே என்னால சொல்லிட்டு இருக்க முடியாது. Library, artificial intelligence sites, chat G P T, Gemini, இந்த மாதிரி சைட்ஸ்லாம் நிறைய இருக்கு. இந்த சைட்ஸ்ல வந்து கஷ்டமான டாபிக்ஸை போட்டு படிங்க. ஒரு கான்செப்ட் புரியல அப்படின்னா அதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க அதை சர்ஃப் பண்ணிக்கிட்டே இருங்க. வீடியோஸ் நிறைய வந்துடுச்சு. நிறைய பேர் உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வெளியில இருக்காங்க. எப்படி உள்ள வரணும்னு தெரியல உங்க வாழ்க்கைக்குள்ள. நீங்க தான் கரெக்டா வந்து கதவை திறந்து பார்க்கணும், யார் யாரு நமக்கு உதவி செய்யறதுக்காக இருக்காங்க. அந்த விஷயத்தை கரெக்டா கையாளுந்தீங்கனாலே இந்த குவாலிட்டி எஜுகேஷன் விஷயத்தை நம்ம அட்ரஸ் பண்ணிடலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் கன்ஸ்ட்ரெயின்ஸ். சார் அப்பா பெருசாக சம்பாதிக்கல, அம்மாவும் பெருசாக சம்பாதிக்கல, நான் வேலைக்கு போகணும், இப்போ நான் டிகிரி படிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். இப்படி இருக்கும் பொழுது இதுக்கான தீர்வா நான் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய குடும்ப பாரத்தை வந்து குறைக்கலாம். எப்படின்னா நிறைய ஸ்காலர்ஷிப் லோன்ஸ் எல்லாம் வருது. முக்கியமாக ஸ்காலர்ஷிப் அப்படின்றது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் மட்டும் கிடையாது, நிறைய பிரைவேட் ஏஜென்சிஸும் ஸ்காலர்ஷிப் தராங்க. இதை நீங்க வந்து எப்படியாவது தெரிஞ்சுக்கணும். உங்க ஆசிரியர் கிட்ட கேளுங்க, உங்க பிரின்சிபல், உங்க ஹெட்மாஸ்டர் கிட்ட கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க காலேஜ்ல படிக்கிறீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சும்மா சொல்லி வைங்க. நாளைக்கு உங்க ஃப்ரெண்டோட அப்பா கூட உங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணணும். ஒரு ஃபீஸ் அப்படின்றது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குன்னா மொத்த அமௌண்ட்டே அவர் தர வேண்டாம். அவர் ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தா கூட தலைக்கு இந்த மாதிரி நீங்க ஒரு பத்து இருபது பேரை பிடிச்சாலே உங்களுடைய செமிஸ்டர் பாரத்தை குறைக்கலாம். எல்லாருமே இந்த மாதிரி சின்ன விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து இந்த ஃபைனான்சியல் கன்ஸ்டன்ஸை நீங்க அட்ரஸ் பண்ணா மட்டும்தான் நீங்க எஜுகேஷனை பத்தி உங்க சிந்தனையே இருக்கும். ஃபைனான்சியல் கன்ஸ்டன்ஸே உங்க மைண்ட்ல ஓடிட்டு இருந்ததுன்னா குவாலிட்டி எஜுகேஷன் வராது. சர்வைவல் மோட்ல தான் நீங்க இருப்பீங்க. சர்வைவல் மோட்ல இருக்கிறத நான் குறை சொல்லலை, அது ஒரு ஒருத்தவங்களோட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அது மாதிரி அமையுது. ஆனா நீங்க வந்து மேல போகணும் வாழ்க்கையில. நாளைக்கு நீங்க ஒரு குடும்பத்து நபரா இருக்கும்போது, குடும்பத்தால மாறும்போது உங்களுக்கு அந்த ஃபைனான்சியல் கன்ஸ்டன்ஸ் இருக்கக்கூடாது. அப்போ இந்த வயசுல வந்து நீங்க கஷ்டப்படலாம். இன்ஃபேக்ட் நீங்க பார்ட் டைம் ஜாப்ஸ் போகலாம். டைமை கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு you can even save time and use it for education as well as for earning. So இந்த ஃபைனான்சியல் கன்ஸ்டன்ஸை நீங்க அட்ரஸ் பண்ணியே ஆகணும். முக்கியமா கிராமத்துல இது நிறையவே அதிகம். ஏதாவது நீங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றத இந்த பாயிண்ட். இதை அட்ரஸ் பண்ணாம அதை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ நாலாவது விஷயம் வந்து லேக் ஆஃப் கைட்ஷிப். உங்களை யார் கைட் பண்றாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க, யார் கைட் பண்றாங்க?
உங்களுக்கு கைட் பண்றதுக்கு ஆசிரியர் மட்டுமே இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் சரியா இல்லைன்னு அர்த்தம். உங்க நெட்ஒர்க்கிங்கும் சரியா இல்லை. லிங்க்டின்ல உங்களோட நெட்ஒர்க்கிங்கை வளர்த்துக்கோங்க. உங்களை கைட் பண்றதுக்கு சில ஆட்கள் இருப்பாங்க, விவரம் தெரிஞ்ச ஆட்கள், சரியா உங்களை வழி நடத்துறதுக்கான ஆட்கள். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டுல இருந்து மூணு கால் வரும். நான் ஒரு கால் இல்லை ரெண்டு கால் மிஸ் பண்ணிடுவேன். சில பேர் நிறைய முறை ட்ரை பண்ணியிருக்காங்க, நான் எடுக்கவே மாட்டேன். அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு ரெண்டு பேருக்கு ஹெல்ப் பண்றேன். இந்த மாதிரி ஹெல்ப் பண்றதுக்கு மட்டும் ஆள் இல்லாம விவரம் தெரிஞ்சவங்க கிட்ட நீங்க கரெக்டா போய் சேர்ந்து அவங்க கிட்ட நீங்க கைட்ஷிப் வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதை கொஞ்சம் நீங்க டைவர்சிஃபைடா வச்சிருக்கணும். ஏதோ ஒரு நபர்கிட்ட அவர் சொல்றதை மட்டும் பெரிய பெருசா நீங்க எடுத்துக்கூடாது. ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட ரிசர்ச் பண்ணணும், நாலஞ்சு பேர்கிட்ட அந்த துறையில இருக்கவங்க கிட்ட பேசணும், கேட்கணும். அந்த கைட்ஷிப் வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த மென்டர்ஷிப் அண்ட் கைட்ஷிப் வந்து நீங்க கண்டிப்பா வச்சிருக்கணும். அதுவும் முக்கியமா ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு போறீங்க இல்லையா, ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போறது, காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகலாமா, பிஜி படிக்கலாமா, இந்த மாதிரி முக்கியமான கட்டங்கள் அப்போ கண்டிப்பா கவுன்சிலிங் இல்லை கைட்ஷிப் நீங்க எடுத்தே ஆகணும். இதை நீங்க யாரா வேணா எடுங்க, ஆனா நம்பிக்கைத்தன்மையா எடுக்கணும். அது கரெக்டா இருக்கான்னு நாலஞ்சு பேர்கிட்ட வெரிஃபை பண்ணணும். இல்ல விவரம் தெரிஞ்ச ஆட்கள் கிட்ட கண்டிப்பா நீங்க போகணும். அண்ட் அஞ்சாவது பாத்தீங்கன்னா லாங்குவேஜ் பேரியர். ஊர்ல இருந்து கிராமத்துல இருந்து சிட்டிக்கு வர்றது பெரிய பேரியரா பார்க்கப்படக்கூடியது லாங்குவேஜ். அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளேயே அந்த விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க வந்து இப்போ ஒரு எம்என்சி கம்பெனிலையோ இல்லை ஒரு குளோபல் கம்பெனிலையோ ஒர்க் பண்ணும்போது இங்கிலீஷ் வந்து ஒரு ஒரு கம்பல்ஷன் மோடுக்கு போகுது. Not just speaking but also அந்த டாக்குமெண்ட் ரீட் பண்றதுலேருந்து உங்களுடைய செயல்பாடுலேருந்து அது உங்களுடைய கல்ச்சர்லேருந்து எல்லாமே மாறும். இது வந்து ஒரு பேரியராக தான் பார்க்கப்படுது. அது முக்கியமாக நீங்கள் வேற ஸ்டேட்டுக்கு போனீங்கன்னா லாங்குவேஜ் பேரியர் ரொம்பவே அதிகம். இந்த லாங்குவேஜ் பேரியர் நீங்கள் எப்படி அட்ரஸ் பண்ணணும்னா முக்கியமாக இங்கிலீஷ்க்கு நான் ஹை இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். இங்கிலீஷை வந்து நீங்கள் எழுத தெரிஞ்சாலும் அதை வந்து எப்படியாவது நீங்கள் வந்து யோசிக்க பாருங்க. அந்த மொழியில யோசிக்கிறதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கணும். எப்போ ஒரு மொழியில நீங்க யோசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ அந்த மொழி வந்து உங்களை அறியாமலேயே அதுக்கான வார்த்தைகள் வெளியில வந்துடும். ஸோ அந்த மொழியில யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு நீங்க தான் ஏற்படுத்தணும். அது எப்பப்போ பண்ணலாம்னா உங்க நண்பர் கூட பேசும் பொழுதோ இல்லை ஏதாவது ஒரு கான்செப்டையோ நீங்க வந்து அதை மெமரைஸ் பண்ணிட்டு அதை அந்த லாங்குவேஜ்ல வந்து அதை பத்தி யோசிங்க. யோசிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த சரளம் வந்து வந்துடும் அந்த மொழியில. புரியுதுங்களா? ஸோ லாங்குவேஜ் பேரியர் ரொம்ப முக்கியம். அதுவும் முக்கியமா இப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு வந்துருச்சு. நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி சீரீஸ்ல சப்டைட்டில் போட்டு பார்க்கறது, நியூஸ் சேனல்ஸ் பார்க்கறது, ரேடியோஸ் கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அண்ட் கடைசி பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ். உங்களையே நீங்க வந்து கான்ஃபிடென்ட் பில்ட் பண்ணிக்கணும். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு பையனை கேட்டா யாரா அவனுக்கு இன்ஸ்பிரேஷன் கேட்டா ஆக்டர் பேர் சொல்லுவோம். எனக்கு ரொம்ப நாள் யோசனை இது, எதுக்கு ஆக்டர் பேரெல்லாம் இன்ஸ்பிரேஷனா வச்சிருக்கான்? அவர் ஆன் ஸ்கிரீன்ல ஏதோ ஒன்று பண்றாரு, ஆஃப் ஸ்கிரீன்ல அவரை பத்தி நமக்கு பெருசா எதுவும் தெரியாது. ஆன் ஸ்கிரீன்ல அது வந்து ஒரு இமேஜினரி சுச்சுவேஷன், அதுல அவர் ப்ராப்ளமை சால்வ் பண்றாரு, அவர் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்றான். நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தப்பு கிடையாது. ஏன்னா அவராவது இன்ஸ்பயர் பண்றாரு நம்மள. நம்ம கூட இருக்கிறவங்களாம் பாருங்களேன், ட்ரையா போரிங்கா அட்வைஸ் பண்ற மாதிரி, இவங்களை எப்படி நீங்க இன்ஸ்பயர் எடுத்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்க முடியும்?
இன்ஸ்பிரேஷன் அப்படின்றது உங்க லைஃப்பை மூவ் பண்ணணும், பெருசா யோசிக்க வைக்கணும், பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆள் வந்து சொல்றோம். அந்த மாதிரி இன்ஸ்பிரேஷன் வந்து எங்க தெரியுமா ஆரம்பிச்சது? ஒரு காலத்துல வாத்தியார் கிட்ட இருந்து ஆரம்பிச்சது. வாத்தியார் வந்து அந்த மாதா பிதா குருலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி வந்தது? ஏன்னா அந்த காலத்துல வந்து teachers acted like that, they were like a god figure. ஒரு விஷயத்த வந்து ஒரு ஒருத்தன் வாழ்க்கையில தடுமாறும் போது அவன் குரு கிட்ட போவான், குரு வந்து அதுக்கு சரியான பதில் சொல்லுவார். இப்ப இருக்கிற குரு அப்படியா இருக்காங்க? என்ன உட்பட தான் கேட்கிறேன், யாருமே அப்படி கிடையாது. நாங்க அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். சில பேர் அதை நோக்கி போயிட்டு இருக்கோம், சில பேர் அதெல்லாம் வேண்டாம், நமக்கு காசு வந்தா போதும், வேலை பார்க்கலாம், நமக்கு என்ன வேலை, பாடம் நடத்தணும், பாடம் நடத்தி முடிச்ச உடனே அவங்க அந்த சம்பளம் கொடுப்பாங்க, அதை வச்சு வாழ்க்கையை ஓட்டணும், இந்த மாதிரி சில மைண்ட் செட்ல இருப்பாங்க ஆட்கள். ஆனா இப்போ இப்படி ஆட்கள் வந்து அதிகமாகும் பொழுது அந்த குரு ஸ்தானத்துக்கான மரியாதை வந்து குறையும். இப்போ பில்டிங் கான்ஃபிடன்ஸ் ஏன் நான் இதெல்லாம் சொல்றேன்னா, உங்களோட கான்ஃபிடன்ஸ் வந்து நீங்க எப்படி பில்ட் பண்ணலாம்னா, உங்களை சுத்தி இருக்கிற நபர்களை பாருங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல எவனோ ஒருத்தன் டேலண்டா இருப்பான், அவனை பாருங்க, அவன் எப்படி அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து பில்ட் பண்றான்னு பாருங்க. அந்த அந்த அப்சர்வேஷன் வந்து சரியா இருக்கணும். பார்க்கும் பொழுது அவன் ஏதோ ஒரு விஷயம் நம்ம தெரியாத ஒரு விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, கண்டிப்பா அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அவன் எப்படி அதை கத்துக்கிட்டான்னு பாருங்க. ஸோ அப்படி நீங்க ஒரு ஒருத்தர்கிட்டயும், நீங்க திட்டுற ஆட்கள் கிட்ட கூட அவன் செய்யற சில விஷயங்கள் உங்களால செய்ய முடியாது. இவெல்லாம் ஒரு ஆளான்னு நீங்க நினைப்பீங்க, அவன் செய்யற சில விஷயங்கள் உங்களால செய்யவே முடியாது. நல்ல விஷயத்த சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது அவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும். இப்படி நீங்க விஷயங்களை கத்துக்க கத்துக்க அந்த கான்ஃபிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும். அதே போல நிறைய தவறுகள் செய்யுங்க. ஆனா அந்த தவறுகளை வந்து ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட் குள்ள செய்யுங்க. அதாவது தவறு செய்யணும்னு செய்ய வேண்டாம், முயற்சி எடுங்க, அது தவறா முடியும். அந்த தவறுல இருந்து பாடம் கத்துக்கிட்டீங்கன்னா கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகும். ஸோ இதுதான் ஒரு கிராமத்துல இருக்கிற மாணவர், செமி ரூரல்ல இருக்கிற மாணவர் நாளைக்கு B.Com படிச்சுட்டு எப்படி வந்து சர்வைவ் ஆகணும், எப்படி வந்து நல்லா ஏர்ன் பண்ணி பொசிஷன்ல போய் உட்காரணும் அப்படின்னா இந்த விஷயங்களை நீங்க கடைபிடிக்கணும், இதை கடந்தும் போகணும். ஸோ இதுதான் இந்த வீடியோவோட நோக்கமும் கூட. இது யாருக்கெல்லாம் உபயோகமா இருக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.